இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
சங்கீதம் 18 அதனுடைய 6வது வசனம், எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நெருக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? நித்தம் நித்தம் என் வாழ்க்கையில நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன். நெருக்கத்திலே நான் உபத்திரவப்படுகிறேன், அழுது கொண்டிருக்கிறேன். என் மனம் கலங்கி போயிருக்கிறது, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த நெருக்கம்? ஏன் எனக்கு இந்த பாடுகள்? இந்த நெருக்கம் என்னை விட்டு எப்பொழுது மாறும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கு நெருக்கப்படுகிற அந்த சத்தத்தை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை மனிதர்கள் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். சத்துரு ஒரு பக்கம் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பலகீனங்கள், வியாதிகள் உங்களை நெருக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம். பொருளாதார கஷ்டங்கள், பண நெருக்கடிகள் உங்க வாழ்க்கையில உங்களை நெருக்கி கொண்டிருக்கலாம். இப்படி பல நெருக்கத்தின் மத்தியில, பல போராட்டத்தின் மத்தியில நெருக்கங்களே உங்களுக்கு நிந்தையா இருக்கலாம், அவமானமா இருக்கலாம், தலைகுனிவா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், ஒரு நெருக்கம் உனக்கு பெருக்கமாய் மாறப்போகிறது. நெருக்கத்துல நீங்கள் ஒரு அற்புதத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த நெருக்கத்தின் மத்தியில உங்க கஷ்டங்களை கர்த்தர் மாற்ற போகிறார். இந்த பிரச்சனை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, இந்த கடன் பாரம் என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது, இந்த மனிதனுடைய வார்த்தை என்னை நெருக்கி கொண்டிருக்கிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே புலம்பல், அங்கலாய்ப்பு, அழுகை, இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்யலையே, நெருக்கம், ஏன் இந்த மனிதன் எனக்கு இப்படி இருக்கிறான்? பல காரியங்கள் உங்களை சூழ்ந்து நெருக்கி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், எதை பார்த்தும் பயப்படாதீங்க. உங்களுடைய நெருக்கத்தை ஆண்டவர் பெருக்கமாய் மாற்றப் போகிறார். அற்புதமாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அதிசயமாய் மாற்றப் போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். நெருக்கத்தை மாற்றுவார். விசாலமான இடத்திலே உங்களுடைய கால்களை நிறுத்துவார். உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, உம்முடைய பிள்ளைகளுடைய நெருக்கத்திலிருந்து வருகிற கூக்குரலின் சத்தத்தை கேட்கிற தகப்பன் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உயர்த்தும், நெருக்கங்கள் மாறட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.